சிவகளையில் கனிமொழி எம்பி புதிய நீர்த்தேக்க தொட்டியை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கினார். ஏரல் அருகே உள்ள சிவகளையில் பாராளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட ஒரு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை எம்பி கனிமொழி திறந்து வைத்து வருகை தந்தார். அவருடன் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ் வருகை தந்தார். பின்னர் மக்கள் பயன்பாட்டிற்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து அரசு பள்ளி மாணவிகளுக்கு இலவச சைக்கிள்களை வழங்கினார். தொடர்ந்து ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள கால்வாய் கிராமத்தில் சமூக பொறுப்பு நிதியில் இருந்து நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை திறந்து வைத்து பொதுமக்களிடம் பேசினார். அப்பொழுது அவர் பேசுகையில், மக்களுக்கு தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி அதே நேரத்தில் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் மக்களுக்காக பணியாற்றுவோம். தொடர்ந்து நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலிலேயே வெற்றி பெற்று மறுபடியும் நமது முதலமைச்சர் அவர்கள் இதே பொறுப்பில் இருந்து உங்களுக்காக பணிகளை செய்வார் என்று உங்களுக்கு உறுதி கூறுகிறேன் என்று தெரிவித்தார். தொடர்ந்து கால்வாய் கிராமத்தில் புதிய நியாய விலைக் கடையை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு பொருட்கள் மற்றும் மூவாயிரம் ரூபாய் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ் மற்றும் திமுக காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.